அன்பு நகர் தானா?
வாட்டர் டேங்க் தெரு.
ம். இது அன்பு நகர் வாட்டர் டேங்க் ஸ்ட்ரீட். இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு தான். இது எவரெஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க அவங்க சைட்டு இது. இது நம்ம இது வரைக்கும் இது எத்தனாவது சைட்டு பார்க்கோம்? இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை எத்தனை இடத்துல பார்த்துருக்கோம்? இதுக்கு முன்னாடி பார்த்தது பாலபாக்கிய நகரா?
ஆமாம், பாலபாக்கிய நகர் ஒன்று பார்த்தோம்.
ஆ,
அதுக்கு முன்னக்கூட்டி டக்கர்மால்புரத்தில் பார்த்தோம்.
இந்த கருமலபுரம் பார்த்தோம். அதுக்கு முன்னாடி
அப்புறம் இட்டேரியில் ஒன்று பார்த்தோம். இட்டேரியில் ரெண்டு பார்த்தோம்.
என்ஜிஓ காலனியில் பார்த்தோம்ல.
என்ஜிஓ காலனியில் ஒன்று பார்த்தோம்.
ம்,
இது அஞ்சு இல்லை ஆறு.
ஆமாம், எல்லாம் உள்ளது உள்ளபடியான ரிசல்ட்டு சொல்லியிருக்கேன்னா, அதுவும் பாலபாக்கிய நகரில் எப்படி தண்ணி வந்துச்சு?
கண்டிப்பாக. ம்
தண்ணியே வராத ஏரியாவில் கருங்கல் பாறை புரிஞ்சு அவ்வளோ தண்ணி.
ம்
இது பக்கத்து பிளாட்டில் உள்ள போர். இங்கே ஒரு போர் போட்டிருக்காங்க. இது எத்தனை அடி? எப்படி ஒரு நானூறு ஐநூறு அடி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
நிறைய டஸ்ட்டு கிடக்கு. அதே மாதிரி அங்கே ஒரு போர் போட்டிருக்காங்க. அதாவது ஈசான மூலையிலையும் தென் மேற்கு மூலையிலும் போர் போட்டிருக்காங்க. தண்ணி வரல. அதில் முந்நூறு மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா இந்த ஏரியாவில் சில இடங்களில் கருங்கல் பாறை முறிஞ்சி ஆழத்தில் தண்ணி வந்திருக்கு. அது நிறைய தண்ணி வந்திருக்கு. முக்கியமாக இங்கே ஏதோ ஒரு இடத்துல ஆயிரம் அடிக்கெல்லாம் தண்ணி வந்திருக்கு. இங்கே அதாவது இந்த ஏரியாவில் தான் அந்த ஒரு ஏதோ ஷட்டிலுக்காக இண்டோர் ஸ்டேடியம் இருக்கு இல்லையா, அங்கே எதுக்க ஒரு ஆள் ஈசான மூலையில் மட்டும் மூணு போர் போட்டு ஃபெயிலியர்.
ம் ஆமாம், இண்டோர் ஸ்டேடியம் ஒன்று இருக்குது. ம்
அறநூறு அடி, நானூறு, நானூறுன்னு மூணு போர் ஈசான மூலையிலே.
ம் ம்
திரும்ப நான் வந்து பார்க்க ஒரு ஸ்கேன் ரெண்டு ஸ்கேன் பார்க்கும்போது மழை வந்துட்டு.
ம் ம் ம்
சரி இன்னொரு நாள் வாங்க அப்படின்ட்டாரு. அடுத்த நாள் போகும்போது மூணு ஸ்கேன் எடுக்கேன். அதுவும் அந்த ஈசான மூலை இந்த பக்கத்துலேயே தான் பார்க்க சொல்கிறாரு. இங்கே தென்மேற்கு தென்கிழக்கு பக்கம் வர விட மாட்டேங்காரு.
ம் ம்
சரி not feasible, தண்ணி போர் போடாதீங்க, தண்ணி வர வாய்ப்பு இல்லைன்ட்டு போயிட்டேன். அவர் பக்கத்து பிளாட்டில் ரெண்டே ஸ்கேன் தான். அந்த தென்மேற்கு மூலையில் அவருக்கு பாயிண்ட்டு. அதை பார்த்துட்டு இவர் எனக்கும் ஒரு பாருங்க அப்படின்னு திரும்ப கூப்பிட்டார். திரும்ப நான் அங்கே த அவருடைய இடத்துல தென்கிழக்கு மூலை தென்மேற்கு அணைச்சி பார்த்தா ஒரு பாயிண்ட் அமைஞ்சிச்சு.
ம்
ஸோ ஐம்பது அடிக்குள்ளேயே அவருக்கு நல்ல தண்ணி.
நல்ல தண்ணி ஐம்பது அடியிலே
ஐம்பது அடியிலே அந்த இண்டோர் ஸ்டேடியத்துக்கு எதுக்கு பாருங்கள், இப்போ வேலை நடந்துகிட்ருக்கோம் நடந்துகிட்ருக்கா.
ரெண்டு வீடு வேலை நடந்துகிட்ருக்கு.
அவர் ஒரு இன்ஸ்பெக்ட்ரு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ தண்ணி வராதுன்னு நம்ம நினைக்கிற இடத்துலையும் ரொம்ப ஸ்கேன் எடுத்தால் வந்துடுது. அந்த ஈசான மூலையில் தான் போடணுங்கிற எண்ணத்தினால தான் அவருக்கு அவ்வளோ செலவு. மூணு போர் போட்டு அப்படின்னு திருந்தாமல் என்னையும் அங்கே தான் பார்க்க சொல்லிகிட்டே இருந்தார். ஸோ ரெண்டே ஸ்கேனில் முடிய வேண்டிய வேலை அந்த ஈசான மூலங்கிற ஒரு நம்பிக்கையால் அவருக்கு அவ்வளோ செலவு. இப்போ பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு இருக்குது. நம்ம வந்து வடக்கு தெற்க கட் பண்ணுறோம். ஃபுல்லாக அந்த பாறை அமைப்பு ஃபுல்லாக தெரிஞ்சிடும்.
பட் இது உள்ளேயும் ஒரு ஆளுக்கு மதுரையில் உள்ள ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் குரூப்பு ஒரு வீட்டு ஒரு ப இடத்த வாங்கி வீடு கட்டி விற்பனை பண்ணாங்க.
ம்.
அவங்களுக்கும் ஒரு அறுபது அடி அறுபத்தஞ்சு அடியில் ஒரு ஒரு இன்ச்சு தண்ணி வந்துட்டு, பக்கத்து வீடுகளெல்லாம் தண்ணி இல்லை, எப்படி இங்கே மட்டும் தண்ணி வந்துச்சுன்னு அவர் ஆச்சரியமாக கேட்டார். அது ஸ்கேன் பண்ணது அது கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்லுது, அவ்வளோதான். இடம் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். பூமிக்கு கீழே இப்போ வந்து இடம் சுத்தமாக இருக்குது. இப்போ இதில் வந்து எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லை. போர் நீங்கள் போடலை, கிணறு இருந்து மூடி இருக்க மாட்டாங்கன்னு நம்புவோம். என்ன இதுக்கு முன்னாடி நமக்கு அறியாமல் என்ன இருக்கோ தெரியாது. ஆனால் இது வந்து பூமி வந்து எந்த விதமான இடைஞ்சலும் ஒரு விதமான செயற்கைத்தனம் எதுவுமே இல்லாமல் இருக்குது, தன் தரையாக இருக்குது. அதனால் உள்ளது உள்ளபடியான ரிப்போர்ட் வரும். வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி ஆய்வு பணி செஞ்சதில் அது ஒரு எரர் வந்திருக்கு. அதனால் டிரான்ஸ்மிட்டர் கருவியை தென்கிழக்கில் வச்சு நான் வடகிழக்கில் நின்று அதே இடத்துல திரும்ப ஒன்றாவது ஸ்கேனை கன்டினியூ பண்ணுறேன். ஏன்னா மழை பெஞ்சிருக்கு, கீழே கடினப்பாறை இருந்தால் மேலே ஃபுல்லாக ஈரமாக இருக்கிற மாதிரி காட்டி ஒரே ப்ளூ கலர் வரும். இது மேற்கு ஓரத்தில் வடமேற்கு தென் மேற்கு இணைச்சி ரெண்டாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் வந்து ஒரு எரர் வந்துச்சு. அதனால் அதை நான் டிரான்ஸ்மிட்டர் கருவியை மாற்றியாச்சு. மாற்றி ரெண்டாவதாக பார்க்கும்போது மேலே இருந்தே கடினப்பாறை, ஒரு மூணு அடி நாலு அடி மண், அது கீழே ஃபுல்லாகவே நல்ல கடினப்பாறை ஆரம்பமாயிருது. ஆயிரம் அடி வரைக்கும் ஒன்றுமே இல்லை. இந்த ரிப்போர்ட்டு பார்த்தாலேயே ஃபுல்லாக சிகப்பாக இருக்குது, எந்த விதமான பிரேக் எதுவுமே இல்லை. ஸோ அந்த வடகிழக்குலேயோ தெ தென் கிழக்குலேயோ போர்வெல் போட தகுதி இல்லை. இப்போ அந்த வடமேற்கு தென்மேற்கு ரிசல்ட்டு இன்னும் பத்து நிமிஷத்தில் வந்துடும். இந்த ரெண்டாவது ஸ்கேனில் ஒரு ரிப்போர்ட் வந்திருக்கு. இந்த அஞ்சாவது மீட்டரில் இதில் அடையாளம் வச்சுருக்கோம். இதில் வந்து எழ அறநூற்றம்பது அடி ஆழம் வரைக்கும் ஒரே நேர்கோட்டில் பிரேக் இருக்குது. அறுபத்தஞ்சு அடி, அதுக்கு கீழே முந்நூற்றி முப்பது அடி, அதுக்கு கீழே அறநூற்றி ஐம்பது அடிக்குள்ளே ஒரு பிரேக். சின்ன சுமாரான பிரேக் தான், ஆனால் ஒரே நேர்கோட்டில் வருது.
அங்கே முதல் ஸ்கேன் இப்போ வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி பார்த்ததுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட். அங்கே நாங்கள் அடையாளமே வைக்கலை, ஃபுல்லாக பாறை. இங்கே அறுபத்தஞ்சு அடிக்குள்ளே ஒரு ஈரம் தெரியுது இதில். அதுக்கு நேராக கீழே ஒரு பிரேக்கு, கீழே மொத்தம் மூணு பிரேக்கு ஒரே லைனில் கிடக்கு. இப்போ என்னென்னா எனக்கு ஒரு டவுட் வந்துடுது. ஏன்னா பக்கத்தில் பத்து அடிக்குள்ளேயே ஒரு ட்ரைனேஜ் போட்டு இப்போ தான் தோண்டியிருக்காங்க. எப்படியும் ஒரு நாலு டு ஆறு அடி ஆழம் தோண்டியிருப்பாங்க. மழை வேறு பெஞ்சிக்கிட்டு இருக்குது, கோடமழை. அந்த எஃபெக்டாக இருக்குமோன்னு ஒரு டவுட் வருது. எனிஹோ இது வந்து ஒரு நூறு அடிக்குள்ளே ரிசல்ட் தெரிஞ்சிடும். அறு அறுபத்தஞ்சு அடி அல்லது நூறு அடிக்குள்ளே ஒரு ஈரமாவது வரணும், மாய்ஸ்சராக வரணும், போக போகக்கூடாது. அப்படின்னா தான் இது ஃபர்தராக அறநூற்றம்பது அடி வரைக்கும் கன்டினியூ பண்ணலாம். வடகிழக்கு தென்கிழக்கு இணைச்சி வந்த ரிப்போர்ட்டு அது தவறான ரிப்போர்ட்டு. அதனால் தென்கிழக்கு வடகிழக்கு இணைச்சி அதே இடத்துல பார்த்ததில் வந்த ரிப்போர்ட் அது ஒன்றுமே இல்லை ரிப்போர்ட்டில். இது மேற்கு ஓரத்தில் பார்த்த ரிப்போர்ட்டு. அன்பு நகர் பொதுவாக தண்ணி வராத கடினப்பாறை ஏரியா தான். ஆனாலும் இங்கே பல பேருக்கு நான் ஆய்வு பணி செஞ்சு நிறைய தண்ணி உருவாக்கி கொடுத்துருக்கேன். இந்த இடம் மட்டும் ரொம்ப டஃப்பான ஏரியாவாக தெரியுது. அந்த ரெண்டாவது ஆய்வு பணி செஞ்ச இடத்துல வந்து இந்த இடத்துல மட்டும் அறுபத்தஞ்சு அடி ஆழம் போட்டு பார்க்கணும்.